எங்கள் வீட்டு சுரைக்காய் தோட்டங்க. சுரைக்காய் கீரை எல்லாம் போட்டிருக்கு. சுரைக்காய் வந்து முத்திருச்சுங்க. 2 நாள் பறிக்காமல் போட்டாலே முத்திரும் சுரைக்காய் வந்து. இப்போ கீரை பறிச்சுட்டு நம்ம சுரைக்காய் லாஸ்ட்டில் பறிச்சுக்கலாம். கீரை தண்டு வந்து நல்லா வளர்ந்துருச்சுங்க, நல்லாயிருக்கும். தண்டு கீரைங்க. தண்டு கீரை வேரோட பிடுங்கிடுவோம். வேரோட பிடுங்கிட்டு நம்ம பருந்தண்டாக இருந்துன்னா குழம்புக்கு போட்டு சாம்பார் வைக்கலாம், புளி குழம்பு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை வந்து பொரியல் பண்ணிடலாம், இல்லைனா கடைஞ்சி எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. கீரை ஆஞ்சாச்சு. சுரைக்காய் இது சரியில்லைங்க, வெடித்து கிடக்கு. வேறு காய் பறிச்சுக்கலாம். இது நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. இதாங்க சுரைக்காய், நாட்டு சுரைக்காய், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. அப்புறமா இன்னொரு சின்ன காய் கிடந்து அதையும் பறிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.